அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அருள்மிகு திருமறையிலே சொல்லுகின்றான், நபியே நீர் மக்களுக்கு எச்சரிப்பீராக, யௌம யஅதீஹிமுல் அஸாப், மறுமையுடைய தினத்திலே அநியாயக்காரர்களுக்கும் பாவங்கள் செய்த பாவிகளுக்கும் இறைவன் தண்டனை வழங்குகின்ற பொழுது, உங்களுக்கு நாம் சத்தியத்தை எடுத்து சொன்னோமே, நீங்கள் அவைகளையெல்லாம் புறக்கணித்தவர்களாக வாழ்ந்தீர்களே. வசக்கன்தும், அல்லாஹ் சொல்லுகின்றான், வசக்கன்தும் ஃபீ மசாக்கினில் லதீன லலமு, நீங்கள் யாரெல்லாம் அநியாயம் செய்தார்களோ அவர்களுக்கு உறவுகளாக, அவர்களுக்கு தோழர்களாக, தோழமை பூண்டவர்களாக அவர்களோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். ஆதினுடைய, சமூதினுடைய, நூகினுடைய என யாரெல்லாம் அந்த சமூகத்தில் மூசா நபியினுடைய, ஈசா நபியினுடைய வரலாறுகளை எல்லாம் அல் குர்ஆனிலே எடுத்து சொன்னோம். இப்படியான சமூகம் வாழ்ந்தது. இவர்களெல்லாம் இறை தூதர்களுக்கும் இறை கட்டளைகளுக்கும் அவர்